அனைவருக்கும் வணக்கம். இப்போ முடக்கத்தான் தழை இருக்குது. தலையை வச்சு ஒரு முட்டை ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதில் வந்து மருத்துவம் நிறைய இருக்குது. நம்ம உடம்பு வலி, கை கால் வலி, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுக்கு இந்த முடக்கத்தான் தழை வச்சு ஒரு ரெசிபி தான் பிரட்டல் செய்ய போகிறோம். முட்டை பொரியல். ஓகேங்களா? முடக்கத்தான் முட்டை பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இந்த தலையெல்லாம் பிரித்து எடுத்து கழுவுணும். இதை கழுவி கட் பண்ணிடலாம். நாலு முட்டை எடுத்திருக்கேன். நாலு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கடுகு கலப்பு, நறுக்கிய பூண்டு, இது வந்து ந நறுக்குன வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, இஞ்சி விழுது கால் டீஸ்பூன், உப்பு உப்பு உப்புத்தூள் வந்து தேவையான அளவு, ஒரு பாதி எலுமிச்சை பழம் சேர்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு அந்த தலையை வந்து ஃபஸ்ட் நல்லா கிள்ளி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு கழுவிட்டு இதை கட் பண்ணிட்டு மறுபடி சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? இவ்வளோ தேவையான பொருள். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். இவ்வளோ தாங்க. இது க்ளீனாக எடுத்துடலாம். இப்போ தலையை மட்டும் கிள்ளி எடுத்துடலாங்க. தலையை மட்டும் நல்லா கிள்ளி எடுத்துங்க. இந்த கொடியெல்லாம் தேவையில்லை. இந்த தலையை மட்டும் எடுத்து நம்ம கழுவிட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். அதே போல் எல்லா தலையும் வந்து பாருங்கள் க்ளீனாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா? முடக்கத்தான் வந்து எனக்கு தலை மட்டும் கிளியாக கிள்ளியாச்சு. இது போல் துளுவு பகுதியெல்லாம் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இது கட் பண்ணாலும் கரெக்டாக வரும், நல்லா வேகும். இந்த துளுவு பகுதியை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா அந்த கொடியை கூட வந்து ஒரு சூப் போட்டு கூட குடிக்கலாம். நல்லா குக்கரில் போட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு வேக வச்சு வச்சுட்டு அப்படியே நைட்டு நைட்டெலாம் வச்சுட்டு மறுநாள் காலையில் ஒரு சூப்பாக போட்டு கூட குடிக்கலாம். இந்த கொடியில் கூட அவ்வளோ ஒரு மருத்துவம் நிறைய இருக்குது. இந்த இவ்வளோ கொடி கம்மியாக இருக்குது, இவ்வளோ போட முடியாது. ஓகேங்களா? இதை சுத்தமாக கழுவிட்டு அப்படியே க்ளீனாக கட் பண்ணிடலாம். இப்போது இப்போ முடக்கத்தான் தழை வந்து க்ளீனாக கட் பண்ணி வச்சிட்டோம். கழுவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் மிளகு, தேவையான மிளகாய், கொத்தமல்லி, நாலு முட்டை, நாலு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு எலுமிச்சம்பழம், தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை கட் பண்ணுது, பூண்டு கட் பண்ணுது, கடுகு கலப்பு, தக்காளி, எண்ணெய் ஊற்றிடலாம். ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு கலப்பு போடலாம். பூண்டு போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கட் பண்ண வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. தேவையான உப்பு, அடுத்து இஞ்சி விழுது ரெண்டையும் சேர்த்துடலாம். இது சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்க்கலாம். இன்னும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். தக்காளி, அடுத்து கொத்தமல்லி இதையும் சேர்த்துடலாம் கூடவே. இதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துடலாம். அதே சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை ஆகிடலாம். நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருதுங்க. இது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் மிளகு மிளகு வந்து இடித்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். இது நல்லா ஃப்ரை, இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம முடக்கத்தான் தழையை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நல்லா ஃப்ரை ஆகிருக்குங்க. அந்த முடக்கத்தான் தழையை வந்து சேர்த்துடலாம். இந்த தழையை வந்து பார்த்திங்கன்னா இது போல் கழுவிட்டு கட் பண்ணியும் போடலாம், கட் பண்ணாமலும் போடலாம். இதை அப்படியே லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சிட்டும் போடலாம். இதில் மூ இதே மெத்தடில் மூணு விதமாக செய்யலாம். இந்த தழையை கட் பண்ணிட்டும் போடலாம், கட் பண்ணாமலும் போடலாம். இந்த தழையை வந்து நல்லா க்ளீனாக அரைச்சிட்டு அப்படியே போடலாம். மூணு விதமாக செய்யலாங்க அதில். ஓகேங்களா? இந்த தழையும் போட்டாச்சுங்க. தழையை நல்லா ஃப்ரை ஆகணும். இது நல்லா ஃப்ரை ஆன லாஸ்ட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம முட்டை சேர்க்க போகிறோம். இது அப்படி நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. அதனால் எலுமிச்சம்பழம் பாதி விட்டுடலாம். அதாவது முருங்கீரை முட்டை பொரியலாக இருந்தாலும் இல்லை மற்றபடி வேறு கீரைகள் முட்டை பொரியலாக இருந்தால் பொன்னாங்கண்ணி கீரை முட்டை பொரியல் பண்ணாலும் நம்ம எலுமிச்சம்பழம் சேர்க்க தேவையில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோ லைட்டாக வந்து இந்த கசப்புத்தன்மை இருக்கும். நம்ம புளிப்புலாம் சேர்க்கல, அதுக்கு தான் தக்காளி ரெண்டு சேர்த்துருக்கோம். அதனால் எலுமிச்சம்பழமும் வந்து ஒரு பாதி சேர்க்குறோம். மறுபடியும் சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா மறுபடியும் இன்னும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகிட்டோம். மிளகா வந்து நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. அதனால் முட்டையை சேர்த்துடலாம். இது நாலு முட்டை ஊற்றலாம். அதாவது எல்லாம் க்ளீனாக வெந்ததுக்கப்புறம் உப்பு காரம் இது எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து கசப்பு கொஞ்சம் இருக்கான்னு செக் பண்ணிங்க. இருந்ததுன்னா எலுமிச்சை பழம் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தான் முட்டை சேர்க்க போகிறோம். நாலு முட்டை வச்சிடலாங்க. நாலு முட்டை லாஸ்ட்டாக ஊற்றியாச்சுங்க. இப்போ இந்த முட்டை ஊற்றுறோன்னே கொஞ்சம் சீக்கிரமாக வந்து ரெசிபி ரெடி ஆகிடும். அப்படியே நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா? நல்லா விடுங்க, சீக்கிரம் ரெடி ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். வேக வேக சூப்பராக ரெடி ஆகிடும். ஓகேங்களா? நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. முடக்கத்தான் முட்டை poriyal recipe சூப்பராக பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கசப்பு கூட தெரியாத அளவுக்கு ஒரு எலுமிச்சை பழம் போட்டிருக்கோம், அது ரெண்டு தக்காளி போட்டிருக்கோம். இப்போ டூ ஃபஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டில் ஆகிடுச்சு. மருத்துவ குணம் நமக்கு தேவையான அளவுக்கு இதில் இருக்குது. இவ்வளோ தாங்க. அப்படியே ஒரு வேறு போலுக்கு மாற்றிடலாம். இந்த முடக்கத்தான் முட்டை பொரியல் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இந்த முட்டையிலையும் சரி முடக்கத்தான் தழையிலையும் சரி மருத்துவம் நமக்கு தேவையான அளவு, உடம்புக்கு தேவையான அளவுக்கு மருத்துவம் நிறைய இருக்குது. நன்மை பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. பல நன்மைகள் இருக்குது இந்த முடக்கத்தான் தழையில். இந்த மூட்டு வலி, கை வலி, இடுப்பு வலி, மூட்டு தேய்மானம் எல்லாத்துக்குமே நல்லா கேட்கும். நல்லது சா சாப்பிடும்போது நம்ம இந்த முடக்கத்தான் வந்து பல விதமாக நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இட்லி தோசைக்கு போடலாம், சூப் போடலாம், துவையல் பண்ணலாம், சட்னி போடலாம், இன்னும் எக்கச்சக்கமாக ஏராளமான ரெசிபி செய்யலாம். ஓகேங்களா? இந்த தழை வந்து எல்லா இடமும் வே வயல் ஓரங்களில், வில்லேஜுங்களில் நிறைய எக்கச்சக்கமான இடத்துல நிறைய இருக்குது. இந்த மழை டைமில் இது ஒன்றும் பணமோ காசு இல்லை, முட்டை மட்டும் நாலு வாங்கிக்கோங்க. நீங்கள் அந்த தழையை பேஸ்ட்டு வந்துட்டு க்ளீனாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த இது வந்து முடக்கத்தாழையில் வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். அதனால தான் வந்து நம்ம எலுமிச்சை பழம் சேர்த்துருக்கோம். இப்போது மாமூலாக ஒரு டேஸ்ட் மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டுருக்கோம். தக்காளி அடிச்சு போட்டிருக்கோம், எலுமிச்சை பழம் போட்டிருக்கோம். டேஸ்ட் வந்து அருமையான டேஸ்ட் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். மருத்துவம் நிறைய இருக்குது. அதனால் இந்த தழையை எங்கே பார்த்தாலும் விடாதீங்க, வச்சுட்டு வாங்க. எல்லோரும் இது போல் செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க, பெல் ஆப்ஷன் ஓகே பண்ணுறேங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் கண்டிப்பாக வாங்க, எப்படி செய்கிறீங்க பார்க்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சாப்பிட்டு பார்த்தலாம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. உப்பு காரம் கரெக்டாக தான் இருக்கும். கரெக்டாக முதல்ல போட்டிருக்கோம். இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் சொல்லி சொல்லுங்கள். Okay guys.